ஜாடிக்கேத்த மூடி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கேரளா அரசும் தமிழக அரசும் ஒரு விஷயத்துல ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்ச் அப்படின்னா இந்து விரோதம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆளும் அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துல தான் இந்த சபரிமலையில என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு பார்க்குறோம். இப்போ வந்து வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி குளோபல் ஐயப்பன் அந்த இதில் சம்மிட் நடக்குது. எதனாலன்னா seventy fifth platinum jubilee celebration நடக்குது. ஜூப்ளி செலிப்ரேஷன் அந்த விழாவிற்காக அவங்க தேடி தேடி பார்த்துருக்காங்க. எந்த ஒரு ஆன்மீக பெரியவர் யாருமே கிடைக்கல. நம்ம முதல்வரை வந்து அதில் சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. அந்த குளோபல் சம்மிட் வந்து பம்பா ஆற்றங்கரையிலேயே நடக்க இருக்கிறது. அதை தொடங்கி வைப்பவர் பினராயி விஜயன், மதம் ஒரு அபின் என்று சொல்லக்கூடிய கட்சியை சார்ந்தவர். சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய க புதல்வர், அவருடைய தந்தை முதல்வர் ஸ்டாலின் வந்து நீங்க சீஃப் கெஸ்டா அதில் கலந்துக்கணும், நீங்க தான் ஆப்டான ஆளு அப்படின்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இதற்கு அங்க இருக்கக்கூடிய பாஜக இதை விட இந்துக்களை கேவலப்படுத்த முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இதே ஐயப்பனை மகா மகா கேவலமாக நாராசப்படுத்தியது திமுக கட்சி. கனிமொழி பேசியிருக்காங்க. அந்த வீடியோல இன்னைக்கு கூட நீங்க பார்க்கலாம்.
அவருடைய பிறப்பையே இவ்வளவு அசிங்கமாக திக்காவினர்லாம் பேசி பார்த்திருக்கோம்.
கேவலம் பேசினவங்க. ஆமா, அப்ப ஐயப்பனை இழிவுபடுத்தியவர்கள் இப்ப எப்படி எதுக்கா இந்த மீட்டிங்ல போய் கலந்துக்கிறாங்க? இதே ஐயப்பன் கோயில்ல பெண்கள் கலந்து கொள்ளலாமா? பெரிய வாதம் நடந்தது. இன்றைக்கு பாருங்க, கர்நாடகால வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து யூனிஃபார்ம் வந்து ஹிஜாப் போடலாமா கூடாதா என்பதை அது ஒரு பெரிய விவாத பொருளா எடுத்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய லாயர்ஸ்லாம் வந்து என்னென்ன குரான் எடிஷன் இருக்கு, என்னென்ன ஹதீஸ் எடிஷன் இருக்கு, அதெல்லாம் உட்கார்ந்து கான்ஸ்டிடியூஷன் யாரும் படிக்கல. ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஹிஜாப் வந்து யூனிஃபார்மா இருக்கலாமா கூடாதுன்னு பள்ளிக்கூடம் முடிவு செய்ய வேண்டிய விஷயத்த நம்ம கான்ஸ்டிடியூஷன் படித்த தெரிந்த அந்த வக்கீல் எல்லாம் உட்கார்ந்து புரட்டி பார்த்து ஆராய்ச்சி பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. காலங்காலமா ஐயப்பன் கோயில் இருக்கக்கூடிய நடைமுறையை வந்து என்ன பண்ணணும் என்பதை இவன் ஒன் வேர்ட் சொல்லிடுவான், இந்த மாதிரி பண்ணுங்க. இதுதான் நாட்டுடைய நீதித்துறை இந்த அளவுக்கு தான் இருக்கிறது. அப்ப அந்த ஐயப்பன் கோயிலை அந்த அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி அதே கம்யூனிஸ்ட் கட்சி, அதே காங்கிரஸ் கட்சி, அதே திமுக, இப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து மாநாடு நடத்துவாங்களாம்.
முருகன் மாநாடு இவங்க நடத்துனாங்கல்ல, அதே மாதிரி தானே.
நடத்துனாங்கல்ல, அதேதான். அப்ப இவங்க தான் முன்னோடியா இருந்திருக்காங்க. அப்ப முருகனுடைய புகழ் பாடுவதற்காகவோ முருகனை பற்றிய சிறப்புகள் வந்து தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் போய் சேர என்பதற்கான ஒரு ஆய்வோ ஆராய்ச்சியோ அதை சிறப்பிக்கும் வகையிலோ முருகன் மாநாடு நடத்தல. முருகன் பேரை சொன்னால் வந்து இங்க ஒரு ஓட்டு கிடைக்கும், அதுக்காக முருகன் மாநாடு இந்த கண் துடைப்பு நாடகம் நடத்தப்பட்டது. அதே போல தமிழ் மக்களை ஏமாத்தினாங்க முருகன் மாநாடுன்னு சொல்லி. அதே போல ஒரு ஏமாற்று நாடகம் அங்க நடக்க போகிறது. இங்க ஒரு ஏமாற்ற குரல் வித்த காமிச்சார், அங்க போய் அந்த குரல் வித்த காமிச்சரோட சேர்ந்து கலந்து பண்ண போறாங்க.
நீங்க அழகா சொன்னீங்க, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து மதமே கிடையாது. நீங்க ஏற்கனவே பேசுவாங்க மத சார்பற்ற நாடு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி நடத்துறாங்க தெரியாது. இப்ப மதம் ஒரு அபி என்று சொல்லக்கூடியவங்க மதத்தை பத்தி கிண்டலா பேசக்கூடிய இப்ப எதுக்கு ஐயப்பன் மாநாடு நடத்துறாங்க? அதுல ஏன் கலந்துக்கணும்? ஏன் துவக்க விழா கலந்துக்கணும்? அப்ப அது ஒரு மத மத ஒரு அரசியல், அதை வைத்து ஓட்டு அறுவடை பண்ண முடியுமா? அப்ப அந்த வாய் தான் இந்த வாய், இது வேற வாய் இல்லை, அது வேற வாய் இல்லை. ஆனா மக்களை ஏமாற்றுகிறார்கள். இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, முருகன் மாநாடு சமயத்துல முருகன் புகழ் பாடும் புத்தகங்களை வெளியிட்டது இதே திமுக அரசு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா.
ஆஹ் அந்த புத்தகத்திலே முருகனுடைய சிறப்பை விட ஸ்டாலினை பற்றி, உதயநிதி பற்றி, திமுக அரசின் சாதனை பற்றி விளம்பரங்கள் தான் அதிகம் இருந்ததே தவிர படங்கள் அதிகமா இருந்தது.
அவங்க படங்களும் அதிகமாக இருக்கும்.
அப்ப முருகனை சிறப்பு சிறப்பு செய்யக்கூடிய நூல்கள் என்ற பெயரிலே திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளை பட்டியலிட்டு காட்டக்கூடிய புத்தகங்களை வெளியிட்டு ஏமாற்றிய திமுக அரசு எப்படி பண்ணதோ அதே போல ஒரு ஏமாற்று நாடகம் அங்க நடக்க போகிறது. ரெண்டு ஏமாற்று கழைக்கூத்தாடிகள் அங்க போய் ஒன்னா சேர்ந்து இருக்க போகிறார்கள். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அதனால ஆஹ் ஹிந்து உண்மையான ஐயப்ப பக்தர்களை வந்து புறக்கணிக்கணும். தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் நிந்தனம் பண்றாங்க. ஏற்கனவே பாருங்க, அதுல நடுவுல வந்து ஒரு இன்னொரு கப்சா ஒண்ணு, அந்த பாபர் வாபர் வாபர் அந்த வாபர் வந்த காலம் என்ன, ஐயப்பனுடைய காலம் என்ன, அவர் ஃப்ரெண்ட் ஆயிட்டாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து பேட்டை துள்ளுவாங்களாம், அப்படி ஒரு கட்டுக்கதை.
பாபர் பாபர் பாபர்.
இந்த மாதிரி நிறைய ஓடிட்டு இருக்கு. அதனால உப்பு போட்டு சோறு திங்கக்கூடிய சொரணை உள்ள கிந்துக்கள் பல பேர் கேரளால இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட கிந்துக்கள் யாரும் இந்த மாநாட்டுக்கு போக மாட்டார்கள் என்பது நிச்சயம்.